அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சில கணக்குகளை போட்டுட்டு வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருப்போம். ஆனால் கடவுள் போடுற கணக்கு அப்படிங்கிறது எப்போவுமே வித்தியாசமானதாக தான் இருக்கும். அதை எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம், உணர்ந்திருப்போம் அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு தான் வெளிச்சம். video வை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், புரிதல் உண்டாகட்டும். மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பிறந்தது முதல் இறப்பு வரை மனிதன் போடுகின்ற கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கணக்கு. குழந்தை கருவில் இருக்கும் போதே ஆனா பெண்ணா என்ற கணக்கு, பிறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த சொத்து சேருமா அந்த சொத்து சேருமா அப்படிங்கிற கணக்கு, எவ்வளவு படிப்பான் அது படிப்பான் இவ்வளோ படிப்பான் அப்படிங்கிற கணக்கு, அவன் இப்படி அந்தஸ்திற்கு வருவான் அப்படி அந்தஸ்திற்கு வருவான் அப்படிங்கிற கணக்கு, இந்த பெண் இந்த வகையிலே சிறப்பானவளாக இருப்பாள் அப்படிங்கிற கணக்கு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் போடுகின்ற கணக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சிவன் இருக்கிறார் இல்லையா, பரம்பொருள் இல்லையா, இந்த சிவத்தை மிஞ்சின சக்தியும் ஒன்று இல்லை அப்படிங்கிறத அப்பப்ப நமக்கு காட்டிக்கிட்டே போயிட்டு இருப்பார். நம்ம ஒரு கணக்கு போட்டிருப்போம், கொஞ்சம் கூடுதலோ குறையோ ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்போம். எதுவாக இருக்கட்டும், வாழ்க்கையில் வந்து இத்தனை வயசு வரையிலும் நான் கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டே சாப்பிடணும் அப்படின்னு கணக்கு போட்டு வச்சுருப்போம். ஒரு 40 வயது வரலும் கடுமையாக உழைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நல்லது பொல்லது கூட சாப்பிட மாட்டாங்க. குடும்பம் குட்டிக்குன்னு கூட எதையும் வாங்கி தர மாட்டாங்க, எல்லாத்தையும் பேங்க்ல போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. 40 வயசு இவங்க பிளானு, அவர் ஒரு 39 வயசுலேயே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்போ அவங்க போடுற அந்த பிளான், நம்ம போடுறோம் இல்லையா கணக்கு, அந்த கணக்கு எங்கே போகுது அப்படின்னே தெரியல. சம்பாரித்து வச்சது யார்கிட்ட போக போகுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் இறைவனுடைய கணக்கு ரொம்ப துல்லியமாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட காலம் எவ்வளவு, நியதி என்ன அப்படிங்கிறத இறைவன் எப்பொழுதுமே தீர்மானித்து வைத்திருக்கின்றார். கொடுக்கப்பட்ட சுவாசத்தின் அடிப்படையிலே நாம் இயங்கி இந்த கூட்டை விட்டு பிரிய வேண்டும் என்பது விதி அப்படின்னா அது நடந்தே தீருகிறது. இதில் நம்ம போடுற கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால தான் சொல்கிறது, எப்பவுமே விழிப்புணர்வு நிலையில இருங்கள், ஒவ்வொரு வினாடியும் மகிழ்ந்து வாழுங்கள் அப்படின்னு சொல்கிறது. அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், தங்களை ஒரு சிம்ம சொப்பனமாக நினச்சிக்கிறாங்க. நமக்கு அழிவே வராது, நமக்கு அழிவே வராது, நமக்கு மரணம்ங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது, அப்படியே வந்தாலும் அது 100 வருடத்திற்கு அப்புறம் தான் வரும், 80 வருடத்திற்கு அப்புறம் தான் வரும், அது வரலும் ஆடுவோம் அப்படின்ட்டு ஆடுறாங்க இல்லையா? எல்லாத்துக்குமே வந்தே தீரும். எது? அந்த மரணம் அப்படிங்கிறது. நம்ம போடுற கணக்கெல்லாம் கிடையாது. இறைவன் எப்படி கணக்கு போட்டிருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் வாழ்கின்ற சமயத்தில் நம்ம ஏதேனும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சா அந்த நொடியே செய்து பழகுங்கள். பிறர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதையும் அந்த நொடியே செய்து விடுங்கள்.
நாளை செய்து கொள்ளலாம், அடுத்த வாரம் செய்து கொள்ளலாம், அடுத்த மாதம் செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போட்டால் இறைவனின் கணக்கு தப்பாது, நம் கணக்கு வேண்டுமானால் தப்பும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். இது பயத்திற்காக அல்ல. மனிதன் எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பான். நிகழ்காலம்ங்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மிடம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதுமே எதிர்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பான். இல்லை என்றால் கடந்த காலத்தை பிடித்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்த ரெண்டு விஷயங்களை தவிர மனிதனுக்கு வேறு எதுவுமே தெரிவதில்லை. யார் ஒருவர் இந்த ரெண்டையும் தவிர்த்து, கடந்த கால நினைவுகளையும் தவிர்த்து, எதிர்காலத்திலே நிகழப்போவதை எண்ணி கனவு காண்பதையும் தவிர்த்து, நிகழ்காலத்தில் நடப்பவற்றை உண்மை என உணர்ந்து அதன் வழியிலே வாழ்கின்ற ஒருவர் கண்டிப்பாக விழிப்புணர்வு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பார். ஒவ்வொரு நிமிடத்தையும் விழிப்புணர்வாக கடந்து சென்று கொண்டிருப்பார். அந்த சமயத்திலே அவரால் அனைத்தையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. சொல்றாங்க இல்லையா, இறை ஆற்றல், இறை பக்தி, பிரபஞ்ச சக்தி, இது எல்லாத்தையுமே நிகழ்காலத்துல வாழும் போது உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஞானியர்கள் எப்பொழுதுமே எடுத்து சொல்றது. ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா கோவிலில் போய் நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம் இல்லையா, எனக்கு இதை கொடு அதை கொடு, நான் அதுக்கு பதிலாக இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன். இதெல்லாம் எந்த கணக்குமே நம்ம போடக்கூடாது. நம்ம போட்டோம்னா கூடுதலோ குறைவோ இறைவன் நமக்கு நிறைய கொடுக்கணும்னு நினச்சிருக்கலாம். நம்ம போய் அழுது போராடி எனக்கு இதை மட்டும் கொடு அப்படின்னு கேட்கும்போது, சரி போ, நானே உனக்கு நிறைய கொடுக்கலான் இருந்தேன், உனக்கு போதுமாட்டுக்கு இதை வச்சுக்கோ அப்படின்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ கஷ்டத்துலேயுமே கூட நமக்கு கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது நம்மளை பக்குவப்படுத்த வேண்டியதற்காக இருக்கும். அப்போ பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி தான் உங்களை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றால், ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த பக்குவம் அடைவதற்கு முன்னே அதன் வலியை தாங்க முடியாமல் இறைவனிடம் போதும் எனக்கு இதற்கு மேல் எந்த பரீட்சையும் கொடுக்காதே அப்படின்னு சொல்லும் போது, சரி இவனால் இவ்வளோதான் தாங்க முடியுது, அப்போ இவன் அவ்வளோதான், பக்குவம் அடைவதற்கு வழி இல்லை அப்படின்ட்டு அந்த சோதனையை நிறுத்தி விட்டாலும் அந்த பக்குவ நிலையை நம்மால் எய்த முடியாது. அடுத்து நாம் உயர்நிலைக்கு செல்ல முடியாது. அப்போ அந்த கணக்கும் அந்த இடத்தில் போயிடும், நம்ம போடுற கணக்கு போயிடும். அதனால தான் எப்பவுமே சொல்றது, இறைவன் கணக்கு எப்பொழுதுமே தவறாகாது. வாழ்க்கையை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். அதற்காக எதுவும் செய்யாமல் அப்படியே காலத்தை வீணாக்குங்கள், வீணடியுங்கள் என்பது பொருள் அல்ல. இறைவனிடம் நமது வாழ்க்கையை சமர்ப்பித்துவிட்டு நாம் செய்ய வேண்டியவற்றை நிகழ்காலத்திலே இருந்து அனுபவித்து அதை செய்ய வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து செய்ய வேண்டும். ஒவ்வொரு நொடியும் இறைவன் நமக்கு கொடுத்த அற்புதமான வாய்ப்பு என்பதை உணர்ந்து அதனை பயன்படுத்தி கொண்டு வாழ ஆரம்பிக்கின்றோம் என்றால் கண்டிப்பா அந்த வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமா இருக்கும். நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை போக போக ஏற்படுத்தும். பிறரின் புன்னகை, பிறரின் மகிழ்ச்சி, நமக்குள் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, இது எல்லாம் எவ்வளவு கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் கிடையாது.
கோடி கோடியா சம்பாரிச்சு தலகாணிக்கடியில வச்சுக்கிட்டு தூங்கினாலுமே இந்த நிம்மதி எப்பொழுதுமே கிடைக்காது. நிகழ்காலத்தை அனுபவித்து வாழ்கின்ற ஒருவனுக்கு கிடைக்கின்ற அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது எத்தனை கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் வராது. இன்னும் சொல்ல போனா ஒரு நொடியை கூட நம்மால வாங்க முடியாது. கோடி கோடியா சம்பாரிச்சும் ஒரு நொடி, உங்களுக்கு எழுதப்பட்ட காலநியதி தத்துவத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு நொடியை உங்களால் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா வாங்க முடியாது. அதுதான் உண்மையும் கூட. நம்ம யாருக்கு வேணாலும் லஞ்சம் கொடுத்துடலாம். நம்ம வீடு கட்டுறதுக்கு வந்து அப்ரூவல் வேணும் அப்படின்னா அதிகாரிகளுக்கு கொடுப்போம். அதே இபி கனெக்ஷன் வேணும்னா அங்கே இருக்க அதிகாரிகளுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம லஞ்சம் கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த மமதை இருக்கு இல்லையா, இது யமதர்மனிடம் எப்பொழுதுமே ஒத்து வராது, இயற்கையிடம் ஒத்து வரவே ஒத்து வராது. எவ்வளவுதான் கோடி கோடியாக கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்து எனக்கு இன்னொரு ஒரு வருஷம் கொடுங்கன்னு, ரொம்ப வேண்டாம், ஒரு நாள் கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, வாய்ப்பே கிடையாது. கை விரித்தால் கை விரித்தது தான். இறைவன் கணக்கு எப்பொழுதுமே தவறாகாது. மீண்டும் அடியேன் கூறிக்கொள்வது, அவர் கணக்கு சரியாகத்தான் இருக்கும். அந்த சரியான கணக்கை நாம் புரிந்து கொள்கிறோமா அப்படிங்கிறதா இங்க பெரிய கேள்வி. அப்ப எப்படி புரிந்து கொள்வது? ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். இறைவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவியுங்கள். துக்கமாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆனந்தமாக இருந்தாலும் எதுவாயினும் வருவதை அவ்வாறே அனுபவித்து விடுங்கள். அந்த ஆன்மா அதன் அனுபவத்தை பெறட்டும். அதன் வகையிலே அது ஒரு பெரிய பக்குவத்தை பெறும். அந்த பக்குவமே நம்மை உயர்த்துகின்ற ஒரு பேராற்றலாக மாறும். அப்படின்னா அதுல
பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. நாமும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபாடுகளை செய்திருப்போம், விளக்குகளை ஏற்றிருப்போம். ஆனால் எந்த மாற்றமும் வாழ்க்கையில் ஏற்படவில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் இருந்தால் இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது மட்டுமல்ல, அதில் சில விஷயங்களை நாம் கடைபிடித்தாக வேண்டும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு. மறக்காம உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. ரொம்ப உன்னிப்பாக சொல்ல போனோம்னா தொடர்ந்து ஒரு மண்டலமாவது குறைந்தது 48 நாளாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே எழ வேண்டும். இதில் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் இப்போ ஒரு 30 நாள் 35 நாள் ஆகுது, மாத விளக்கு வருது. அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு விளக்கேற்ற முடியாதே அப்படின்ட்டு நம்ம இப்போ ஒரு 3 நாளைக்கு தூங்கிட்டு அப்புறம் தொடர்ந்துக்கலாம்னா அப்படி கிடையாது. நீங்கள் அந்த 3 நாளும் அந்த நேரத்தில் எந்திரிக்கணும், மனதார இறைவனை தியானிக்க வேண்டும். அதுக்கு பிறகு அந்த 48 நாளுங்கிற 51 நாள், அந்த 3 நாள் 4 நாள் வந்துட்டு நீங்கள் நீட்டிச்சுக்கலாம், அதனால தப்பு இல்லை. இதை அடிப்படையில் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்ற சொல்கிறாங்க இல்லையா, அப்போ குளிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. கண்டிப்பாக குளிச்சாகணும். இப்போ நம்ம வாசல் தெளிக்கிறோம் அப்படின்னா கை காலில் அலம்பிட்டு வாசல் தெளிச்சுட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை அறைக்கு வருவோம். பூஜை அறைக்குள்ளே நம்ம போகிறது அப்படின்னாலே தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக குளியல் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். அதனால குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றுறது தான் உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அதனால் இந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ விளக்கு ஏற்றியாச்சு, நான் சாமி கும்பிடணும் இல்லையா, அதுதானே ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்ன பண்ணுறேன், எந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை அறையில் பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டேன். ஆனாலும் பலன் இல்லை. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ கற்பூர தீபம் ஏற்றுறோம், விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிறத தாண்டி, வேண்டுதலை வைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சூட்சமம் அங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கையோட தொடர்பு கொள்ளணும். அந்த நேரத்தில் இயற்கையோடு எப்படி தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னா, தியானத்தினால் மட்டுமே தொடர்பு கொள்ள முடியும். மனம் ஒருமைப்பட்ட நிலையில் அந்த இயற்கையோடு நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் நம்மளுடைய வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை இறைவனிடம் வைக்க முடியும். அதனால் இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம எப்போவுமே கோவிலில் போயிட்டு ஒரே நிமிஷத்தில் சாமி கும்பிட்டு வருவோம் இல்லையா, எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்டுட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு கால் மணி நேரமாவது முடிஞ்ச அளவுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒருநிலைப்படாது, இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்து அந்த விண்ணப்பத்தை அந்த நேரத்தில் வைத்து பழகுங்க. அந்த 48 நாள் வரும்போது உங்களுக்கு பழக்கமாயிடும். சரியான முறையிலே அந்த தியானம் வந்துட்டு கை கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது, வெறுமனே கையெடுத்து சாமியை மட்டும் கும்பிட்டு வந்துடக்கூடாது. தியானிக்க வேண்டும். தியானத்திலே நாம் விண்ணப்பங்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இதில் ஒரு விஷயம், இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சோம், சாமி கும்பிட்டோம், சொன்ன மாதிரி தியானமும் பண்ணிட்டோம், அப்புறம் போய் படுத்து கொஞ்ச நேரம் தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்மளோட இயல்பான வேலையை வந்துட்டு ஆரம்பிச்சிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையே மாறணும் அப்படின்ட்டு தான் நம்ம கேட்குறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் தூங்கி எந்திரிச்சிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டால் அதில் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால அந்த தப்பை மட்டும் எக்காரணம் கொண்டும் செஞ்சிடாதீங்க. அந்த நேரத்தில் மனசில் எதிர்மறை எண்ணங்களை உதிக்க விடாதீங்க. எப்பவுமே குழப்பமான நிலையில் வேண்டுதலை வைக்கக்கூடாது. எனக்கு இது சரியாக நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தியானிக்கும் பொழுது, விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக இயற்கை, அந்த இறைவன் வந்து நமக்கு அதை கைகூடி வர செய்கின்றார். அது மாறா இது நடக்குமோ நடக்காதோன்னு விண்ணப்பம் வச்சா யாருக்குமே நடக்கிறது இல்லை. அதனால தான் நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நம்ம சொன்னாலுமே கூட அதில் ஒன்றும் பலன் இல்லையே அப்படின்ட்டு அவங்க சில உதாரணங்களை வேற சொல்லுவாங்க. அந்த வேலை செய்கிறவங்களை நம்ம தவறாக சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லுவாங்க. பால்காரங்க 3:30 மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க, பேப்பர் போடுறவங்க 3:30 மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க, அவங்க வாழ்க்கை இன்னும் மாறலையே அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அந்த நேரத்தில் எழுந்து சிறப்பாக செய்கிறார்கள். அவர்களுக்கு இன்னது வேண்டும் என்று இயற்கையிடம் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்பதில்லை. மாறாக அப்படி கேட்கிறார்கள் என்றால், ஒரு 48 நாளைக்கு அதையும் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையும் அந்த இடத்துல ரொம்ப சிறப்பானதாக மாறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த சாமி கும்பிட்றோம், தியானம் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக சாப்பிட்ருவாங்க. பசி எடுத்துருச்சு, காலையில் நேரம் எந்திரிச்சா வயிறு தக தக தகன்னு எரியும், அதனால் சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது தியானிக்கும் பொழுது.
தியானிக்கும் பொழுது வெறும் வயிறாக முடிஞ்சால் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் குடிக்கலாம். எப்போ பசும்பால் குடிக்கணும் அப்படின்னா, சில பேர் வந்து பிராணாயாமம் பண்ணுவாங்க அந்த நேரத்தில். இப்போ பிராணாயாமம் பண்ணுறாங்கன்னா பசும்பால் வந்து கண்டிப்பாக குடிச்சிருக்கணும். ஏன்னா உடல் சூடாகும் அப்படின்னு சொல்லப்படும். அதை தவிர்ப்பதற்காக அந்த பசும்பாலை அவர்கள் குடித்திருக்கிறார்கள் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அப்போ வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் போய் சாமி கும்பிட்றீங்கன்னா அது அர்த்தமில்லாததாக போயிடும். இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கக்கூடும், ஏன் என்ன நடந்திருக்கும், நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் என்னென்ன தவறாக இருக்கும் அப்படிங்கிறது. இது ஒரு சில விஷயங்கள் தான். இதை தவிர்த்து கொண்டு அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை செய்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேண்டுதல் நிறைவேறும், கைகூடி வரும். அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள தேவையில்லை. முயற்சி பண்ணி பாருங்கள்.
இந்த தொகுப்பு கட்டாயமாக பலனுள்ளதாக இருக்கும். முழுமையாக பார்த்த பின்னால் மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. பெரும்பாலும் பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமான இடமா வந்துட்டு குறிப்பிடப்படும். அந்த பூஜை அறை அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டாலே நம்ம உடலில் வந்துட்டு ஒரு நேர்மறை சக்தியை வந்துட்டு அந்த இடம் வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது. எவ்வளோ கவலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆனந்தமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போய் நின்னதுமே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். காரணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அப்போ அந்த பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் அல்லது ஒரு சில பொருட்கள் வந்துட்டு எப்பவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பூஜை அறைன்னு தனியாக இருக்குது அப்படின்னா அங்கே எதுவும் உடைந்து போன, ரொம்பவும் கிழிந்து போன எந்த பொருட்களையும் வைக்காதீர்கள். அது எதிர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். அதை தான் நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடிய பொருட்கள், அதே போல லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் அப்படிங்கிறத அந்த பூஜை அறையில நம்ம வைத்து பராமரிக்கும் போது மேலும் மேலும் நமக்கு அந்த நேர்மறை ஆற்றல் அல்லது அந்த நேர்மறை சக்தியானது பெருகும். அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆற்றலானது உண்டாகும். அதன்படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் என்ன பொருட்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயமாக கஜலட்சுமி விளக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியது. அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து நம் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். விபூதி எப்பவுமே வந்துட்டு குறையாம இருக்கணும். விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இது வந்துட்டு எப்பவுமே உங்க பூஜை அறையில குறையாம இருக்கணும். அது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள். சில பேர் வந்து வீட்டில் பூரண கும்பம் வைப்பாங்க. அதாவது கலசம் வைத்து வழிபடுறவங்க இருப்பாங்க, பூரண கும்பம் வைத்து வழிபடுபவர்களும் இருப்பார்கள். அதாவது அமாவாசை கலசம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் உண்டு. அந்த பழக்கம் இருப்பவர்கள் வந்துட்டு அந்த பூரண கும்பத்தையோ அல்லது கலசத்தையோ வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தாமரை மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தாமரை மணி லக்ஷ்மியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை மணி இருக்கிற இடத்துல செல்வத்துக்கு தட்டுப்பாடே வராது. எப்பவுமே வந்துட்டு நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்து நாம் நினைக்கின்ற காரியத்தை நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தாமரை மணி மாலை இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வைத்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்பவே உத்தமமான விஷயம். அதே போல ஜபமாலை, அது ருத்ராட்ச மாலையா இருக்கலாம், ஸ்படிக மாலையா இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று வந்து ஜபத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாலையும் வீட்டில் இருப்பது நல்லது.
லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது வலம்புரி சங்கு. இல்லை வலம்புரி சங்கு கிடைக்கல அப்படிங்கும்போது இடம்புரி சங்கு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வலம்புரி சங்கில் சாக்ஷாத் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அதை வீட்டு பூஜையறையில் வைத்து முறையாக வழிபாடு செய்யும் பொழுது சகல சம்பத்துகளையும் அது உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இப்போ சில பேர் வந்து வீட்டில் சிவனோட படத்தை வச்சு வழிபடுவாங்க, சில பேர் லிங்க திருமேனி வைத்து வழிபடுவார்கள். இதெல்லாம் வந்துட்டு என்னால் செய்ய முடியலைங்கிறவங்க குறைந்தபட்சம் ருத்ராட்சத்தை, அதாவது திருநீரை வைக்கிற இடத்துல இந்த திருநீர் மேலே ருத்ராட்சத்தை வச்சு தினமும் வழிபாடு செய்வது சிவனை வழிபட்டதற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியம், கண்ணாடி அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் உடையது. அப்போ பூஜை அறையில் ஒரு சின்ன கண்ணாடி வைக்கிறது குலதெய்வத்தோட அருளையும் சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ரொம்ப முக்கியமான விஷயம், தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் எப்பவுமே உங்க பூஜை அறையில இருக்கிறத உறுதி செஞ்சுக்குங்க. இப்போ அது வாட விடக்கூடாது. ஒரு நாள் பூஜை செஞ்சுட்டோம் அப்படிங்கும் போது அதை எடுத்து வந்துட்டு நீங்க பிழிந்து தேன் கலந்து வந்துட்டு குடித்து விடலாம். இதை தினமும் வைக்கணுமா அப்படின்னா குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்னைக்கு வந்துட்டு பூஜை அறையில வைக்கிறது மிகவும் உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பஞ்சபாத்திரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் முக்கியமானது பஞ்சபாத்திரம் அப்படின்னு பூஜை அறையில பயன்படுத்துகிற பாத்திரம், அது இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பச்சை கற்பூரத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அந்த பச்சை கற்பூரம் இருக்கிற அந்த குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே செல்வத்தட்டுப்பாடு வராது அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அது ரொம்பவே முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காராம்பசு நெய் அப்படிங்கிறது கிடைத்தது அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம விளக்கு ஏற்றுறோம், கஜலட்சுமி விளக்குல வந்துட்டு தீபம் இடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படிங்கும் போது காராம்பசு நெய் கிடைக்குது அப்படிங்கும் போது அதில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் போது கண்டிப்பாக மிக உயர்ந்த பலன்களை உங்களால் பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் குங்குளியம் அப்படின்ட்டு உண்டு, சாம்பிராணி மாதிரி. அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சிவன் கோயிலில் குங்குளிய புகை நீங்கள் போய் போடுறது மிகவும் உத்தமம். சில ரகசியங்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும்னு சித்தர்களே சொல்லுவாங்க. அதை வீட்டிலையும் வந்துட்டு அந்த குங்குளிய புகையை வந்துட்டு போடலாம். அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வைணவர்களாக இருக்கிற பட்சத்தில் சாலகிராம வழிபாடு செய்வாங்க. அதனால சாலகிராம கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அதே சைவர்களாக இருக்கும்போது பானலிங்க வழிபாடு அப்படிங்கிறத வீட்டில் பண்ணலாம், இதை வைத்து பண்ணலாம். இன்னும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு மிகவும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு கலசம் வைத்து வழிபாடு செய்கின்றோம் அல்லது வந்துட்டு சில முக்கியமான நாட்களில் வந்துட்டு வழிபாடு செய்யணுங்கும் போது தென்னம்பாளை கிடைத்தது அப்படின்னா அது மிகவும் உகந்த ஒன்று. அந்த தென்னம்பாளையில் வந்துட்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அருமையான பலன்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
பூக்கள்ல பார்த்தீங்கன்னா பவளமல்லி அம்மனுக்கு மிகவும் பிடித்தது, லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் உகந்தது. அதை இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். மாவிலை அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த தன்மை உடையது. அதை நம்ம பூஜை அறையில வைக்க முடியாவிட்டாலும் பூஜை அறை வாசல்லையோ அல்லது நம்ம நிலைவாசல்லையோ மாவிலை தோரணத்தை கட்டுவதும் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். பூஜை அறையில கொஞ்சமா நன்னாரி வேர் இருக்கிறது மிகவும் உகந்த ஒன்று. அதே போல காதோலை கருகமணி அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காதோலை கருகமணியும் வந்துட்டு நம்ம பூஜை அறையில இருக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் நிறைய எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா பட்டு அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அப்ப பட்டு விரிப்பு அப்படிங்கிறது நம்ம பூஜை அறையில இருக்கிறதோ அல்ல பட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்துட்டு பூஜை அறையில வைப்பது மிகவும் உகந்த ஒன்று. இன்னும் சொல்ல போனா அக்ஷதை அப்படின்னு சொல்லுவோம். பச்சரிசியில மஞ்சளை கலந்து வச்சிருக்கிறது, அதையுமே வைப்பது வந்து மிகவும் உத்தமமான விஷயம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. இன்னும் கொஞ்சம் செல்வந்தர்களா இருக்கிற பட்சத்துல தங்கம், வைரம், வெள்ளி இது சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் வைத்து பராமரிப்பதும் மிகவும் உகந்த ஒன்றே. சில பேர் பிரம்பு வைத்து வழிபடுவார்கள், அதுவும் அம்மனின் அம்சம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிறைய சொல்லியிருக்கோமே, இதில் வந்துட்டு எல்லாத்தையும் வைத்து வழிபடணுமா அப்படின்னா இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் இருக்கிறது மிகவும் உயர்ந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும் என்ற போதிலும் குறைந்தபட்சம் வெற்றிலை, விபூதி, மஞ்சள், சந்தனம், தாமரை மணி, ருத்ராட்சம், எலுமிச்சை இது மட்டும் இருந்தால் கூட போதுமானது அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாம் உங்கள் பூஜை அறையில் இருக்கிறது. அதை நாம் சுத்தமாக, அந்த இடத்தை நாம் சுத்தமாக பேணி பராமரிக்கின்றோம் என்னும் போது அங்கே நேர்மறை ஆற்றல்கள் மேலும் மேலும் பெருகும். அதன் காரணமாக நாமும் நேர்மறை ஆற்றல் உடையவர்களாகவும் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்தவர்களாகவும் செல்வ செழிப்புடனும் வாழ முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மறக்காம இந்த பதிவை உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்கறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.